சமாதான பிரபுவே இறைவா, இந்த நாளினை தந்த உமக்கு எங்களின் இதயாஞ்சலியை செலுத்துகின்றோம். இன்றைய தினத்தில் நாங்கள் செய்ய இருக்கும் எல்லா காரியங்களையும் உமது ஆசியருளும் கரங்களில் தருகின்றோம். எமது குடும்பம், பிள்ளைகளின் எதிர்காலம், நாங்கள் முன்னெடுக்கும் தொழில் முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் யாவற்றையும் உமது திருவடியில் சமர்ப்பிக்கின்றோம். இந்த இறைவேண்டல் வேளையின் போது அன்பின் தகப்பனே, எங்கள் குடும்பங்களில் அமைதி, ஒற்றுமை, சமாதானம் நிலவ வேண்டுமாய் வரம் வேண்டி உறவாடும் தெய்வமே உம்மிடம் வருகின்றோம். மனிதர்கள் பலவிதம், அதில் ஒவ்வொருவரும் ஒரு விதம் என்கிற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு மனக்கசப்புகள் வருகின்ற வேளையிலே சொந்த விருப்பு வெறுப்புகளை தவிர்த்து அடுத்தவரின் பிரச்சனைகளை அவர்களுடைய நிலையிலிருந்து புரிந்து கொள்ளவும் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சூதானமாக செயல்படவும் பக்குவத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருளும். அதே போல ஆண்டவரே, பெரியவர்களின் மனக்கசப்பை நாங்கள் ஒருபோதும் எம் பிள்ளைகளிடமும் திணித்து பகைமையை வளர்க்காமல் புதிய தலைமுறையை திறந்த மனப்பான்மையோடும் விசாலமான பார்வையோடும் வளர்த்திடவும் நீர்தாமே எமக்கு உறுதுணை புரிந்தருளும். எங்கள் மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்க்கும் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமேன்.